சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த புத்தாண்டு 2026 தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான சுக சௌபாக்கியங்களையும் அனைத்து விதமான இஷ்டபோகங்களினுடைய சித்திகளையும் குடும்பத்திலே நல்ல ஆரோக்கியம், நல்ல சுபிக்ஷம், ஏற்றமான நல்ல சூழ்நிலைகளையும் வழங்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026ங்கிறது ஒரு அற்புதமான வருடமாக வருது. ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, ஒரு சில வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்கும், ஆனால் சனி பெயர்ச்சி இருக்காது. அல்லது குரு பெயர்ச்சி இருக்கும், சனி பெயர்ச்சி இருக்காது. அல்லது சனி பெயர்ச்சி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி இருக்காது. அதாவது முக்கியமான கிரகங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கும், ஒன்று ரெண்டு இல்லாமல் கூட போகும். பல வருடமாகவே அப்படி தான் சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் ரொம்ப ஒரு அற்புதமான முறையிலே கிட்டத்தட்ட சொல்ல போனீங்க அப்படின்னா இந்த 18 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படும் ஒரே வருடத்தில். அது மாதிரி வந்து இந்த வருடம் கவனிச்சிங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, அதே மாதிரி சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, கூடுதலாக குரு பகவானின் பெயர்ச்சியும் இருக்குது, மற்ற ஏனைய கிரகங்கள் எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இந்த வருடம் இருக்குங்க. சரி, இந்த பெயர்ச்சினால எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், நன்மைகள்லாம் எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தில் முதல்ல இருக்கக்கூடியதானது ரொம்ப அற்புதமான ஒரு கிரக நிலைகளிலும் கூடியதாக அமையுது. முதல்ல இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் வக்ர கதியிலே ஆரம்பிக்கிறார். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து அந்த குரு பகவான் வக்ரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி முடிவிலையும் அதே குரு பகவானுடைய வக்ரத்தில் தான் முடியுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல இந்த வருடம் நடக்கக்கூடியதான பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி. மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஏற்படுறது. எப்போனா மார்ச் 17 வக்ர நிவர்த்தியானது ஏற்படுது. மே மாதம் 26ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி ஜூலை மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம். குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது, குரு பகவான் வந்து இப்போ எப்படி வந்து கடகத்தில் இருக்காரோ கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இது பயிற்சின்னு நம்ம சொல்ல முடியாது, இதை என்னன்னு சொல்லணும் அப்படின்னா அதிசாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா 13ஆம் தேதி நவம்பர் மாதம் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏற்படுது. ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய கும்பராசியிலேருந்து அவர் வந்து மகர ராசிக்கு வராரு. கேது பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசியில இருந்து கடக ராசிக்கு போகிறாங்க. எல்லா கிரகமும் நேர்கதியில் போகும், ராகு கேது எப்போதுமே பின்கதியில் தான் போகும். அதே மாதிரி டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி குரு பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரகதிக்கு மாறுகிறார். நேர்கதியில் போகக்கூடிய அந்த குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கார் இல்லைங்களா, சிம்மத்தில், அவர் வக்ரகதிக்கு மாறுகிறார். இப்படியாக இந்த வருடம் வந்து அத்தனை கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதனால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விசேஷமாக நம்மளுடைய Aksara Annamalai சேனலுக்காக பிரத்யேகமாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. Aksara Annamalai நேயர்களுக்கு இப்போது மகர ராசிக்கு உண்டான பலன் இந்த 2026 எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. மகர ராசிக்கு இந்த வருடத்தினுடைய ஆரம்பமே ரொம்ப அமக்கலமாக இருக்குது. சூரிய பகவான் மறைஞ்சு இருக்கார் 12ல். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு எப்போல்லாம் சூரியனுடைய மறைவு இருக்கோ அப்போல்லாம் நன்மைகள் நடக்கும். சூரியன் மறைவு அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சிட்டார் சுவாமி, அதனால் எப்போதுமே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. மறைவு அப்படிங்கிறது வந்து தினந்தோறும் இருக்கக்கூடிய மறைவுங்கிறது சூரிய பகவானினுடைய உதய அஸ்தமன காலம், அது வேற. ஆனால் ஜாதக ரீதியாக சூரியனினுடைய மறைவு அப்படிங்கிறது 6, 8, 12 போன்ற பாவங்களிலே சூரியன் மறைவது உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து. இதற்கு சூரியன் மறைவு அப்படின்னு பேர். ஏன்னா இந்த காலத்தில் வந்து எந்த விஷயம் சொன்னாலும் அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப புரியிறபடி சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கே இருக்கும். அதனால் நம்ம சொல்லக்கூடியது புரியலைன்னா அப்படின்னா அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அதை அனார்த்தங்களாக செய்து கொண்டு பல வேலைகளை செய்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொல்கிறேன். சூரிய மறைவு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடம், அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடம், 12ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம், இந்த இடத்திலே அந்த கிரகங்கள் போவது அப்படிங்கிறது தான் மறைவு அப்படின்னு பேர். இல்லை குரு பகவானுக்கு இன்னொரு விசேஷம் என்னென்னா 4ஆம் பாவமும் கொஞ்சம் மறைவான ஸ்தானம் குரு பகவானுக்கு மட்டும். அது மாதிரி வச்சுங்களேன். இப்போது அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் வந்து இந்த மாதிரி 6, 8, 12 போன்ற ஸ்தானங்களிலே மறைவது அல்லது நீச்சம் அடைவது.
அது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏங்க இது மாதிரி மறைஞ்சிட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறவர் கொஞ்சம் பொல்லாத கிரகமாக உள்ளது, அஷ்டமஸ்தானாதிபதிங்கிறதுனால. அதனால் எப்போல்லாம் சூரியனுடைய மறைவு ஸ்தானம் வருதோ அல்லது ஜாதகத்திலே சூரியன் மறைந்திருந்தால் கூட ரொம்ப நல்லது நடக்கும். கோச்சாரத்திலும் சூரியன் எப்போல்லாம் மறையக்கூடிய அமைப்பு இருக்கோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு யோகம் கொடு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு, ஒரு ஹைக், ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல வளர்ச்சி, வெகுஜன மக்களால் அறியப்படுறது, இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கும். சரி, எதுக்கு இவ்வளோ தூரம் <laughs> சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே சூரியன் மறைவுடன் கூடியதாக தான் ஒரு ஆரம்பம் ஆரம்பிக்குது. அதனால் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக ஆகுது. அதே மாதிரி இன்னொரு ஒரு யோகம், ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 12ஆம் பாவத்திலே மறைகிறார். 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆறிலே மறைகிறார். இது ரெண்டுமே மறையுது அப்படின்னா இது வந்து கட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு விபரீத ராஜயோகம்னு பேர். அதுவும் இந்த 6, 12 ரொம்ப யோகம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 12ஆம் இடத்துல பல கிரகங்கள் உங்களுடைய மாத்ருஸ்தானம்னு சொல்லலாம், அதேமாதிரி புத்திரஸ்தானம்னு சொல்லலாம், உங்களுடைய சத்ருஸ்தானம்னு சொல்லலாம், அதேமாதிரி உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், அதே மாதிரி ஜீவனஸ்தானம், உங்களுடைய லாபஸ்தானம், இது மாதிரி 7 பாவத்திற்கு அடிப்படையாக கொண்ட கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து இந்த 12ஆம் பாவத்திலே இருந்து குருவினுடைய பார்வைக்குள்ளே வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதனால் வந்து இப்போ காமியங்கள் சித்தியாகும். ரொம்ப நாளாக உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சிகள் அபரிமிதமாக இருக்கும். திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டான இருக்கிறது. அதேமாதிரி பெரிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. அந்த கடன் வந்து உங்களுக்கு நல்ல பிரயோஜனமான கடனாக வாங்கிங்க. அல்லது தொழில் வளர்ச்சிக்காக, அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு வீடு வாங்குறது, ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள் வாங்குறது, இதனால் ஏற்படக்கூடிய கடனாக அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாகவும் குடும்பத்திற்கும் நல்ல ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதுமாரி இப்போ ஏழரை சனி விலக போகுது. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் ஆக போகுது. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக இருக்கப்பட்டு பல நாளாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மாறும். அதனால் மகர ராசிக்காரங்க முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா ஐயப்பனை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனும் அதிகமாகவே கிடைக்கும். சிவாய நமக. சிவாய நமக. இப்போ நம்ம அந்த பார்த்த பலன்கள் விசேஷமாக அந்த Aksara Annamalai யூடியூப் சேனலுக்காக நம்ம பார்க்கக்கூடியதான அந்த சேனல் இந்த பலன்கள் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படியானது. அதனால தான் பலரும் சொல்கிற போது சனி பயிற்சி வந்து இப்போ இந்த வருஷம் நடக்குதுன்றீங்களே, இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம். 2026 நம்ம சொன்ன பலன்கள், கிரக ஸ்புடங்கள், கிரகங்களினுடைய சஞ்சாரம், கிரகம் மாறுதுன்னு சொல்லக்கூடிய தேதி எல்லாமே வாக்கியந்தாங்க. வாக்கிய முறைப்படி தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கோவில் அனுஷ்டானம் எல்லாமே வாக்கியம்தான். 99%. குறிப்பாக சொன்னோம்னா நவக்கிரக கோயில் இருக்குது இல்லைங்களா, சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே போல் திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலாகட்டும், அங்காரகன் கோயிலாக வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோயிலாகட்டும், அதுமாதிரி சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், சனி பகவானுக்கு திருநள்ளாறு, அதுமாதிரி ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழப்பெரும்பள்ளம், இது மாதிரி நவகிரக கோயில் எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் நம்ம அனுஷ்டானம், கோயில் அனுஷ்டானம், திருக்கோயில் அனுஷ்டானம் பண்ணுறாங்க. அது மாதிரி பல கோவில்கள் ஆதீன கர்த்தாக்களினுடைய கோவில்களாகட்டும், அதேமாதிரி நம்ம திருக்கடையூரில் அதாவது சாந்திகள் செய்யக்கூடிய திருக்கடையூர் கோயிலாகட்டும், அதுமாதிரி நம்மளுடைய மாத பிறப்புகள், வருட பிறப்புகள் எல்லாமே நம்ம வீட்டில் செய்யக்கூடியது எல்லாமே நம்ம வந்து வாக்கிய முறைப்படி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாக்கிய முறைப்படி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, மிக மிக உத்தமமானது. அதனால் இன்னொன்று வந்து திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா 2025இல் அது உள்ளானதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய முறைப்படி 2025இல் சனி பெயர்ச்சியே கிடையாது. அதனால் 2026இல் தான் சனி பெயர்ச்சிங்கிறதே இருக்குது. அதனால் இது எல்லாமே நம்ம வாக்கிய முறைப்படி தான் நம்ம கொண்டாடுறோம், அனுஷ்டிக்கிறோம். அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே கடைபிடிப்போம், நல்ல பலன்கள் உண்டு. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுவாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல அனுகிரகங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள் அவங்களுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், எல்லா வகையான நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நமஹ.